நாமக்கல் மாவட்டத்தில் தொழில் முனைவோருக்கான கடன் உதவிகள், திறன் மேம்பாடு, டிஜிட்டல் இணைப்பு, சந்தை வாய்ப்புகள் குறித்து பிரதம மந்திரியின் வளர்ச்சியடைந்த பாரதம் வேலைவாய்ப்பு திட்டம் குறித்த சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. உற்பத்தி துறையில் சிறப்பு கவனம் செலுத்தி அனைத்து துறைகளிலும் வேலைவாய்ப்பை உருவாக்கி சமூக பாதுகாப்பை பலப்படுத்தும் வகையில் பிரதம மந்திரியின் வளர்ச்சியடைந்த பாரதம் வேலைவாய்ப்பு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் பாரம்பரிய கைவினைஞர்கள், சிறு தொழில் முனைவோர், கைவினைத் தொழிலாளர்கள் உள்ளிட்டோருக்கு நிதி உதவி, திறன் மேம்பாடு, டிஜிட்டல் இணைப்பு மற்றும் சந்தை வாய்ப்புகள் மத்திய அரசால் வழங்கப்படுகின்றன. இத்திட்டம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் திருச்செங்கோடு அருகே உள்ள வரகூராம்பட்டி பகுதியில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் சேலம் மண்டல அலுவலகம் சார்பில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜவுளித்துறை கைவினைஞர்கள், தொழில் முனைவோர், நிறுவன பிரதிநிதிகள் ஆகியோருக்கு பிரதம மந்திரியின் வளர்ச்சியடைந்த பாரதம் வேலைவாய்ப்பு திட்டம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் மண்டல ஆணையர் திரு சி வெற்றிச்செல்வன், சிறப்பு அழைப்பாளர் துணிநூல் துறையின் கரூர் மண்டல துணை இயக்குநர் திரு எஸ் சந்திரசேகரன், அமலாக்க அலுவலர் திரு சந்தோஷ்குமார் உள்ளிட்டோர் இத்திட்டத்தில் வேலைவாய்ப்பு அளிப்பவர்கள் மற்றும் வேலை பெறுபவர்கள் ஆகியோருக்கு கிடைக்கும் ஊக்கத்தொகைகள் குறித்து விளக்கமளித்து பேசினர். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் சேலம் மண்டல ஆணையாளர் சி வெற்றிச்செல்வன் கூறும்போது, சேலம், நாமக்கல், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஜவுளித்துறையில் ஈடுபட்டுள்ள ஆலைகளில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்துள்ளதாக கூறினார்.
பிரைம் மினிஸ்டர் விக்சித் பாரத் ரோஜ்கார் யோஜனா இரண்டு விதமாக செயல்படுத்தப்படுகிறது. ஒன்று வந்து Part A, Part B. Part A என்பது தொழிலாளர்களுக்கான ஒரு ஊக்கமளிப்பு திட்டமாகும். இது வந்து முதல் முறை தொழிலாளர்களுக்கு மட்டுமே பொருந்தும். கவர்மெண்ட் வந்து இது ஸ்கீமுக்காக கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ஒதுக்கி இருக்கின்றது. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட இருபதாயிரம் தொழிலாளர்கள் நம்மளுடைய ஸ்கீமில் வந்து பதிவு செய்திருக்கின்றார்கள். இது வந்து ஒரு நல்ல திட்டமாகும். இதில் மேலும் சேர்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற விழிப்புணர்வு கூட்டம் தங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தது என கூட்டத்தில் பங்கேற்றோர் தெரிவித்தனர்.
பிஎம்பிபிஆர்ஒயோட அவேர்னஸ் ப்ரோக்ராமில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணோம். இது ஃபுல்லாகவே நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதில் நானும் one of the H R work பண்ணிட்டு இருக்கேன். இதில் வந்து பிஎம்பிபிஆர்ஒயோட ஸ்கீம் பற்றி என்ன, அது எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது, போத் அதில் எம்ப்ளாயி எம்ப்ளாயர் ரெண்டு பேருக்குமே என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இது எல்லாத்த பற்றியுமே ரொம்ப பொறுமையாக டீட்டெயில்டாக கேட்குற ஒவ்வொரு கொஷினுக்கும் நிதானமாக ப்ராக்டிக்கலாக என்னென்ன இஷ்யூஸ் இருக்குன்றதை கிளியர் பண்ணி ஆன்சர் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு கம்பெனியில் இருந்தோம்னா அவங்களுக்கு லேர்னிங் ஃபேக்டர் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுன்றத ஆஸ் அ ரெப்ரசன்டேட்டிவாக நாங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பொறுமையாக எடுத்து சொல்லி இந்த பெனிஃபிட்டை இன்னுமே கொஞ்சம் நிறைய பேருக்கு கொண்டு போகிறதுக்காக ஹெல்ப் பண்ணுவோம்.
நாமக்கல்லில் மத்திய மாநில அரசு துறைகளின் சார்பில் தேசிய உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து இயக்கம் ஊட்டமிகு சிறுதானியங்கள் என்ற தலைப்பிலான சிறுதானிய உணவு திருவிழா நடைபெற்றது. மருத்துவ குணங்கள் மிகுந்த சிறுதானியங்களின் முக்கியத்துவத்தை நாம் அனைவரும் உணர்ந்து பயன்படுத்தும் வகையில் மாவட்ட வேளாண்மைத்துறை சார்பில் நடைபெற்ற சிறுதானிய உணவு திருவிழாவை பாராளுமன்ற உறுப்பினர்கள் திரு V S Madheswaran, Thiru K R N Rajeshkumar ஆகியோர் நாமக்கல் மாநகராட்சி மண்டபத்தில் தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் சிறுதானிய உணவு மற்றும் சிற்றுண்டி வகைகள், மதிப்பு கூட்டப்பட்ட சிறுதானிய உணவுப் பொருட்கள், பயறு வகைகள், மரபு வகை அரிசி வகைகள், நாட்டு காய்கறி விதைகள், உழவர் உற்பத்தியாளர்கள் உற்பத்தி பொருட்கள் போன்றவை காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டன. தொடர்ந்து சிறுதானிய தொழில்நுட்ப கையேட்டினை பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளியிட்டனர். மேலும் விவசாயிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன.
தமிழ்நாடு அரசு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் பயன்களை மேலும் விரிவுபடுத்தும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். ராசிபுரம் அடுத்த ஆண்டகளூர் கேட் பகுதியில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆறுநூறு தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் தமிழ்நாடு முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கு கடந்த ஐந்தாம் தேதி அடிக்கல் நாட்டினார். அதனைத் தொடர்ந்து ஆண்டகளூர் கேட் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு மா மதிவேந்தன், பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு கே ஆர் என் ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தனர். அப்போது பேசிய அமைச்சர் திரு மா மதிவேந்தன், தமிழ்நாடு அரசு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் பயன்களை மேலும் விரிவுபடுத்தும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். ஆண்டகளூர் கேட் பகுதியில் அமைக்கப்படவுள்ள மினி டைடல் பூங்கா அறுபத்தி மூன்றாயிரத்தி இருநூறு சதுர அடி கட்டுமான பரப்பளவில் தரைத்தளம் மற்றும் மூன்று தளங்களுடன் அமையவுள்ளது என்றும், இதில் குளிர்சாதன வசதிகள், தொலைத்தொடர்பு வசதிகள், தடையற்ற உயரழுத்த மும்முனை மின் இணைப்பு மற்றும் மின்தூக்கி வசதிகள், உட்புற மற்றும் வெளிப்புற குடிதண்ணீர், சுகாதார வசதிகள், தீ பாதுகாப்பு மற்றும் கட்டட மேலாண்மை வசதிகள் இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு கே ஆர் என் ராஜேஷ்குமார், இம்மாவட்டத்தில் வசித்து வரும் ஆயிரக்கணக்கான படித்த இளைஞர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு சொந்த மாவட்டத்திலேயே தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த பணிகளில் வேலைவாய்ப்புகள் ஏற்படுவதோடு சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திடும் வகையில் இந்த நிலையம் அமையும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் ராசிபுரம் அட்மா குழு தலைவர் திரு கே பி ஜெகநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.